2-3 டெய்லியும் சாவு. இன்றைக்கி அவ்வளோதாங்க. இது ரெண்டோட 20 உருப்படி. எனக்கு வந்த இழப்பு மாதிரி வந்து என்னை நம்பி இருக்கிறவங்களுக்கு வரக்கூடாது. வணக்கமுங்க. இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, எவ்வளவுதான் வந்து அனுபவசாலியாக இருந்தால் கூட சில நேரத்தில் வந்து அது நம்ம ஒரு நல்ல முடிவுன்னு எடுப்போம். அது வந்து சில நேரத்தில் வந்து முடிவுகள் வந்து வேறு மாதிரியே போயிடலாம். அந்த மாதிரி தாங்க இன்றைக்கி நாங்களும் ஒன்று பண்ணியிருக்கிறோம். எவ்வளோ தான் கோழி வளர்ப்பில் வந்து நம்ம இப்படி ஒரு முடிவு எடுத்தால் நம்ம கோழி நல்லா வரும், இழப்பு இல்லாமல் வரும் அப்படின்னு சொல்லி நம்ம ஏதோ ஒரு முடிவு எடுப்போம். எடுத்தது வந்து அந்த முடிவு வந்து சில நேரத்தில் வந்து தப்பாக கூட போயிடுதுங்க. அப்படி தப்பாக போனதை வந்து ஒரு சில இது வந்து இன்றைக்கி ஒரு இழப்பு வந்திருக்குது. இவ்வளோ நாளாக வந்து நான் இந்த மாதிரி இழப்புகளை நான் சந்தித்ததில்லை. கோழி வந்து இளங்குஞ்சில் வந்து இறக்கும், அது இப்போ பிரச்சனை இல்லைன்னு சொல்லி இது பண்ணிடுவோம். இந்த இழப்பை வந்து என் கவனக்குறைவால் வந்து இழப்பை சந்திச்சிருக்கிறேன் முத முத. அதை என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ என்ன தவறு நடந்துச்சு அப்படிங்கிறத வந்து நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். உங்கள் பண்ணையில் வந்து இந்த மாதிரி வந்து தவறு நடக்காமல் நீங்கள் கவனமாக இருக்கணும். கோழி வந்து நல்லா இருக்கணும், கீழே கோழி கூடு வந்து கிருமி இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறத வந்து நினச்சி நான் ஒரு கடை மெடிக்கலுக்கு போனேன். எங்கள் நாங்கள் ரெகுலராக வாங்குகிற மெடிக்கலில் வந்து அன்றைக்கி இல்லை. இல்லாதனால வேற இன்னொரு மெடிக்கலில் போய் அந்த மருந்து கேட்டேன். அவங்க இருக்குதுன்னு சொல்லி கொடுத்தாங்க. கொடுக்கும்போது நான் அவங்ககிட்ட திருப்பி கேட்டேன், ஏங்க இது கோழி மேலே பட்டா ஒன்றும் ஆகாதா அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு வந்து அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இல்லைங்க மருந்து நல்ல மருந்துங்க, கோழி மேலே பட்டா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் கோழியில் வந்து சளி இருந்தால் கூட வந்து இந்த மருந்தோட வாசம் பட்டுச்சுன்னா சளி கூட நல்லா போயிடும் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. நான் அதை நம்பி, ஏன்னா அந்த மருந்து நான் முன்னு பின்னு பயன்படுத்தினதில்லை. உங்களை மாதிரி ஒருத்தர் வந்து சொன்னாங்க, கூட்டுக்கெல்லாம் வந்து இப்படி கீழே க்ளீன் பண்ணி இப்படி அடித்து விட்டுட்டு விட்டிங்கன்னா கிருமி இருக்காது, கூடு வந்து நல்லா சுத்தமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதை நம்பித்தான் அவங்க தான் அந்த மருந்தை காமிச்சாங்க. அதனால் அதை கொண்டு போய் தான் நான் கேட்டேன். கேட்டதுக்கு வந்து அந்த புது கடையில், நாங்கள் ரெகுலராக வாங்குகிற கடை இல்லாமல் அடுத்த கடையில் கேட்கும்போது அவங்க பரவாயில்ல, கோழி மேலையெல்லாம் பட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சளி இருந்தாலும் போயிரும்னு சொன்னாங்க. அதை நம்பி வந்து நான் வந்து கீழே எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு அடித்து அந்த மருந்தை கீழே அடிச்சு விட்டு அப்புறம் கோழி உள்ளே வந்துச்சு. குஞ்சு ஒரு 15-20 குஞ்சு உள்ளே வந்துச்சு. சரி, அவங்க தான் சொல்லியிருக்காங்கல்ல கோழி மேலே பட்டாலும் ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லி, சரி நான் லைட்டாக அப்படியே மேலால் லைட்டாக படுற மாதிரி வந்து அடிச்சு விட்ருந்தேன். அடிச்சு விட்டு ஒரு 2-3 நாளாக வந்து ஒன்றும் பண்ணலை. 3 நாள் கழித்து அப்படியே ஒவ்வொன்றா குரங்குச்சு. ஒவ்வொன்றா குறங்கி குறங்கி ஒவ்வொன்றா ஏன் என்ன காரணம்னே தெரியல, இறந்துருச்சு. ஒரு 3 4 5 உருப்படி இறந்துருச்சு. இறந்தோடனே அது என்னடா எனக்கு ஒன்று திடீர்னு வந்து கோழி இறக்கவும் வந்து எனக்கு ஒன்றுமே புரியல. நான் செஞ்ச தப்பை வந்து நான் மறந்துட்டேன், எனக்கு தெரியல. அந்த கோழியை எடுத்துகிட்டு போய் அந்த கோழி எடுக்கிறதுக்கு முன்னாடியே போய் டாக்டர்கிட்ட கேட்டேன், கவர்மெண்ட் டாக்டர்கிட்ட. அவர் கேட்டால், நீங்கள் அந்த ஒரு கோழி இறந்துச்சு அப்படின்னா அதை கொண்டு வாங்க, அதை இது பண்ணி பார்த்து என்ன ஏதுன்னு நான் கண்டுபிடிச்சி சொல்கிறேன் அப்படின்னு சொன்னார். சரின்னு சொல்லி வந்துட்டு அப்புறம் மறுநாள் அந்த நைட்டே 2-3 குஞ்சு இறந்துருந்துச்சு. அந்த குஞ்சை கொண்டுக்கிட்டு டாக்டர்கிட்ட போனேன். டாக்டர்கிட்ட போனோடனே அந்த டாக்டர் அந்த குஞ்சை வந்து ஆப்ரேஷன் பண்ணி உள்ள குடல், ஈரல், கல்லீரல், மூளை இது எல்லாமே ஆப்ரேஷன் பண்ணி பார்த்தாரு. இப்போ ஆப்ரேஷன் பண்ணி பார்க்கும்போது எல்லாமே நல்லா இருந்துச்சு. நல்லா இருந்தோடனே அந்த டாக்டரே வந்து, ஐயோ எனக்கு இது ஒன்றுமே புரியலிங்க, எல்லாமே நல்லா இருக்குது, அப்புறம் எப்படி இந்த குஞ்சு செத்துச்சு, ஒன்றுமே எனக்கு புரியலிங்க. அதனால் வந்து எனக்கு மேலே வந்து இன்னொரு டாக்டர் இருக்காங்க, அதனால் நான் அவங்ககிட்ட கொண்டு போய் இதை காமிச்சு நான் என்னென்னு நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த குஞ்சை ரெண்டையும் வந்து ஐஸ் பேக்கில் வச்சு கொண்டு போயிட்டாருங்க. அப்புறம் நான் கொண்டு போகவும் நான் திருப்பி வந்துட்டு அப்புறம் தான் யோசித்தேன், என்னடா பண்ணணும் நம்ம இவ்வளோ காலத்துக்கு முன்னாடி என்ன தப்பு பண்ணணும் அப்படின்னு யோசித்தேன். வழக்கமாக பண்ணுறதை தானே பண்ணிக்கிட்டு இருந்தேன், இன்றைக்கி புதுசாக என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது தான் வந்து இந்த நம்ம மருந்து அடித்தது வந்து ஐடியா வந்துச்சு. ஓ, இதான் காரணமா அப்படின்னு சொல்லி அதுக்கு திருப்பி டாக்டர்கிட்ட போய் கேட்டேன். இது நான் பண்ணின காரணம் தானுங்க, இந்த மருந்து தான் அடித்தேன் அப்படின்னு சொல்லி அந்த மருந்தை கொண்டு போய் காமிச்சேன். காமிக்கும்போது தான் வந்து அவர் என்ன சொன்னார், மருந்து இதெல்லாம் நல்ல மருந்து தானுங்க, ஆனால் வந்து அதை நீங்கள் பயன்படுத்தின முறை தப்பு, கூட்டை க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு தடவை அடித்து விட்டுட்டு ஒரு நாளைக்கு விட்டுறணும், அந்த மருந்தை எல்லாம் காஞ்ச பின்னாடி அப்புறம் தான் நீங்கள் குஞ்சை விடணும். கோழியாக இருந்தாலும் சரி குஞ்சாக இருந்தாலும் சரி அப்போ விடணும். ஆனால் நீங்கள் உடனே வந்து கீழே கூட்டுக்குள்ளே அடிச்சு விட்டீங்க, அடித்தோடனே கோழி மேலே வேறு அடிச்சு விட்ருக்குறீங்க, அப்படி பண்ணக்கூடாதுங்க அப்படின்னு சொன்னார். அதுன்னு அப்புறம்தான் வந்து ஓ இது நம்ம பண்ணின தப்பு அப்படின்னு தெரிஞ்சு தான் சரி இதை உங்களுக்கு ஒரு வீடியோவாக எடுத்து போட்டு நீங்களும் இந்த மாதிரி தப்பை பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறக்காகத்தான் வந்து இந்த வீடியோவை போடுறேனுங்க. நீங்கள் வாங்க போய் அந்த மருந்து என்ன மருந்து நான் எப்படி தெளித்தேன் அப்படின்னு இப்போ காட்டுறேன் வாங்க. மருந்து ஆனால் நல்ல மருந்துங்க, நல்ல கிருமியெல்லாம் சாவுது, நல்லா இருக்குது. ஆனால் வந்து நான் பயன்படுத்தின முறை தான் சரியில்லை. இந்த வருங்க இந்த மருந்து தான். மருந்து வந்து நல்ல மருந்து, மருந்தை நான் குறை சொல்லலை. ஆனால் வந்து நான் பயன்படுத்தின முறைகள் தப்பு. இந்த மாதிரி பாட்டிலில் வந்து 5 லிட்டர் தண்ணிக்கு 50 மில்லி மருந்து கலந்துக்கணுங்க. கலந்துக்கிட்டு இந்த மாதிரி பாட்டிலில் வந்து ஊற்றி இந்த மாதிரி நான் ப்ரெஸ் பண்ணணுங்க. இந்த இப்படி இப்போ ஏதாவது பார்த்தீங்களா, இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி இது பண்ணேன். இந்த மாதிரி வந்து உள்ளே அடைஞ்சிருந்துச்சுங்க. நான் இதுக்கு எல்லாமே ப்ரெஸ் பண்ணி விட்டேன் சரு சரு சருன்னு. அப்புறம் இந்த கோழி வந்து குஞ்சு உள்ளே இருந்துச்சு. அப்போது இதே மாதிரி வந்து நான் ப்ரெஸ் பண்ணி விட்டேன். ப்ரெஸ் பண்ணி கோழி மேலே விட்டேன். இதை தாங்க நான் பண்ணின இது. அதனால வந்து ஒரு 10-20 உருப்படியை வந்து இழப்பாயிருச்சு. ஒரு 2-3 டெய்லியும் ஜாவு இன்றைக்கி அவ்வளோதாங்க. இது ரெண்டோட 20 உருப்படி இதாயிருச்சு. அதனால் வந்து நான் பண்ணின தப்பை வந்து யாரும் நீங்கள் பண்ணிடாதீங்க. நல்லா யோசிங்க. யோசிச்சுட்டு க்ளீன் பண்ணுங்க. கூட்டை க்ளீன் பண்ணி விட்டு மருந்தை அடிச்சு விட்ருங்க. அடிச்சு விட்டு ஒரு நாள் விட்டுருங்க. ஒரு நாள் காஞ்ச பின்னாடி மறுநாள் கோழி விடுங்க. இந்த மருந்தை அடித்த உடனே வந்து கோழி விடாதீங்க. ஆனால் மருந்து நல்லா இருக்குது, கிருமி இல்லாமல் நல்லா இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது. நம்ம பயன்படுத்துகிற முறையை மாத்திரம் வந்து நீங்கள் கரெக்டாக இது பண்ணீங்க அப்படின்னா கோழி வந்து இழப்பு வராது. பெரிய பெரிய இழப்பெலாம் வந்திருக்குதுங்க. ஒன்று பாம்பு மூலமாக வந்திருக்குது, கீரி நாய் இந்த மாதிரி எல்லாம் இழப்பு வந்திருக்குது. ஆனால் வந்து இந்த இழப்பு வந்து நானாக ஏற்படுத்தின இழப்பு. மற்ற பாம்போனாலேயோ கீரினாலேயோ நாயினாலேயோ அதெல்லாம் இயற்கையாக வர்றது. அந்த இழப்பு இல்லாமல் இந்த இழப்பு வந்து நானாக வந்து இழப்பை ஏற்றிக்கிட்டேன். அதனால வந்து நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நான் பண்ணினது என்னோட விட்டுறணுங்க. நீங்கள் பண்ணுறது வந்து தெளிவாக பண்ணுங்கள். இது ஏன் இப்போ நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன் அப்படின்னா, இப்போ என்னை நம்பி கிட்டத்தட்ட வந்து 15,000 16,000 பேர்த்துக்கு பக்கமாக இருக்கிறீங்க. அதனால் வந்து நம்ம வந்து ஒரு கருத்தை வந்து நல்லதாக சொல்லணும். நம்மளை நம்பி இருக்கிறவங்க வந்து எல்லாருமே நல்லா தெரிஞ்சுக்கணும். எனக்கு வந்த இழப்பு மாதிரி வந்து என்னை நம்பி இருக்கிறவங்களுக்கு வரக்கூடாது அப்படிங்கிறக்காக தாங்க இந்த வீடியோ போடுறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.